இன்றைக்கு திமுக ஆட்சி ஏற்பட்டு 3 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏதாவது அவர்கள் செய்திருக்கிறார்களா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இதற்கு முன்னால் தேர்வு செய்த பாராளுமன்ற உறுப்பினர் 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 5 ஆண்டுல ஏதாச்சும் ஒரு வருஷமாவது உங்களை வந்து பார்த்திருப்பாரா, நிதி ஒதுக்குவான்னு சொல்லி. இந்த 3 ஆண்டு காலத்தில் பல முறை என்னைக்குமே முடியாது அந்த அளவுக்கு 35 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய ஊராட்சியில் செய்கின்ற அத்தனை திட்டங்களையும் வார்டு வார்டாக வந்து தொடக்கி வச்சு முடிச்சு வந்திருக்கிறார். வராத நாட்களே இந்த ஊராட்சியை பொறுத்தவரை இருக்காது. ஏதாவது நல்லதாகட்டும் கெட்ட நிகழ்ச்சியாக வந்தாலும் கூட நிறைய திட்டங்கள் ஊராட்சியின் மூலமாக மற்றும் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக திட்டங்கள் அனைத்து நிறைய தொடங்கி வச்சிருக்கிறோம். அதில் 3 ஆண்டுகள் பல முறை இங்கே வந்திருக்கிறேன், பலரை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் அவர் 5 வருஷம் ஆச்சு, ஒரு ரூபா ஒரு முறையாவது வந்திருக்காரா, பார்த்துருக்கீங்களா, ஒரு ரூபாயாவது கொடுத்துருக்காங்களா, நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதனால் அப்படிப்பட்ட ஒருவர் தேவையில்லை. நம்முடைய வேட்பாளரை இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் அவரையும் எங்கள் உடைத்துக் கொண்டு எப்படி நானும் அவர் நம்முடைய மாவட்ட கலை செயலர் வேலுமணி அவர்கள் எப்போது வேண்டாலும் சந்திக்கலாம், எந்த நிதி வேணாலும் கொடுக்குறோம், எப்போ வேணாலும் உங்களை வந்து பார்க்குறோமோ, அதே போல நம்முடைய கார்த்திகேயன் அவர் வெற்றி பெற செய்தால் அவரையும் இணைத்துக் கொண்டு நிறைய நிதியை இங்கே பெற்றுத் தருவதுடன் மத்திய அரசிலிருந்து வருகின்ற நிதியை உங்களுக்கு பெற்றுத் தருவோம் என்ற உறுதியினை தெரிவித்துக் கொண்டு, அதனால் மறந்து விடாமல் எனக்கு எப்படி இந்த பகுதியிலே மிக அதிகமான வாக்களை இந்த பேரூர் ஊராட்சி மன்றத்திலே கொடுத்தீர்களோ அதே போல அதை விட ஒரு படிமேல் சென்று அவருக்கு அதிகமான வாக்களை அளித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.